ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி உங்கள் Chennai hot Samayalல ஒரு சுவையான சத்தான நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறோம். நெல்லிக்காயில் இருக்க பெனிஃபிட்ஸும் தெரிஞ்சுக்கலாம். நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கங்க. நெல்லிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக வாங்கிக்கங்க. சிறிதளவு இஞ்சி துண்டு போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கல் உப்பு, அவ்வளோதான்ப்பா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. நெல்லிக்காயில் முக்கியமாக பெண்களுக்கு உண்டான அநேக அழகு குறிப்புகள் கூட இதில் இருக்குப்பா. முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப உதவி பண்ணுது. முடி வந்து சீக்கிரமாக, அதாவது வெள்ளையாகாமல் ஒரு அறுபது எழுபது வயசு ஆனால் கூட முடி வந்து கண்டிப்பாக நரைக்கவே நரைக்காது. அந்த அளவுக்கு சத்துக்கள் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் முக்கியமான சத்து பார்த்திங்கன்னா நகம்லாம் வந்து நம்ம நெயில்லாம் வந்து பராமரிக்கணும்னு விரும்புவோம். அந்த நெயில்லாம் பாதியில் பாதியில் கட் ஆகிடும். அது போலலாம் கட் ஆகாது. நெயில் வந்து ரொம்ப அழகாக பளபளப்பாக சைனிங்காக வளரும். வீட்டில் இருக்க குழந்தைங்க குடிக்க மாட்டேன்னு அடம் பிடிச்சாங்கன்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, தேன், வெல்லம் இது போல் இனிப்பாக கொஞ்சம் கலந்து கூட இந்த நெல்லிக்காய் ஜூஸை நீங்கள் கொடுக்கலாம். நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது. கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கம் பண்ணுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஜூஸ் பிடிச்சிருக்கா? அடிக்கடி இதை எடுத்துக்கங்க. எலும்பு பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது. சுகர் இருந்ததுன்னா இந்த ஜூஸை அடிக்கடி எடுத்துக்கணும். ஆனால் சால்ட்டு போட்டு தான் குடிக்கணும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.